ஓசூரில் போக்குவரத்து காவலர்கள் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் உள்ள முல்லைநகர் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் போக்குவரத்து காவலர்கள் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டன.
டைம்ல வந்து படிக்கிறது தான் நம்மளோட வேலை. ஸோ டிசிப்ளினாக படித்து நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வரணும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த டிராஃபிக் அவேர்னஸ் எதுக்கு, ஏன் நமக்கு இந்த அவேர்னஸ் வேணும்? வீட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நவீன இந்த வளர்ச்சியின் காரணமாக எல்லார் வீட்லுமே வெஹிக்கிள்ஸ் இருக்கு. டூ வீலர்ஸ் இருக்கு, ஃபோர் வீலர்ஸ் இருக்கு, சைக்கிள்ஸ் இருக்கு, நிறைய வெஹிக்கிள்ஸ் வச்சிருக்கோம். யார் வீட்லயும் வெஹிக்கிள்ஸ் இல்லாம இல்லை. ஆனா வந்து அந்த வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்றோம், எவ்வளவு சேஃப்டியா நம்ம வந்து டிரைவ் பண்றோம், இதை வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாருமே வந்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து 18 வயசு நீங்க உங்களுக்கு எலிஜிபிள் வர வரைக்கும் லைசன்ஸ் அப்பதான் கொடுப்பாங்க. 18 வயசு முடிஞ்சாதான் எல்லாருக்குமே லைசன்ஸ். ஸோ வாகனம் நம்ம வெஹிக்கிள் ஓட்டணும்னா கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு லைசன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு நம்ம